Hi guys, Madhee parlour, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஹேர் பேக்கு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பேக் வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை பார்த்துடலாங்களா? இப்போது ஒன்று ஒன்றா பார்த்துடலாம் கைஸ். ஒரு எக் எடுத்திருக்கேன், 1 லெமன் எடுத்திருக்கேன், கர்டு எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால், இந்த கப்பில் வந்து ஒரு முக்கால் கப்புக்கு கொஞ்சம் கம்மி எடுத்திருக்கேன். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோன்னா கைஸ், இது எதுக்கு இந்த பேக் வந்து எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹேர் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குது, வறட்சியாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா தலையில் வந்து ரொம்ப பொடுகு இருக்குது. அப்புறம் ஹேர் ஃபால், முடி வந்து ரொம்பவே எனக்கு உதிருது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த பேக் வந்துட்டு வாரத்தில் ஒரு முறை வந்து பயன்படுத்தலாம் கைஸ். நீங்கள் இது வார வாரம் நீங்கள் யூஸ் பண்ணுறச்ச நம்ம ஹேர் வந்து சில்கியாகும், டேண்ட்ரஃப் குறைஞ்சிடும், ஹேர் ஃபால் வந்து நின்றும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நியூ ஹேர் வந்து நல்லா க்ரோத் ஆகிறது வந்து நம்ம பார்க்கலாம் கைஸ். இப்போ இது என்ன பண்ணலான்றதை பார்க்கலாங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா கைஸ், நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இப்போ இதில் நாம் என்ன பண்ண போகிறோன்னா, இந்த 3 பொருள் அது கூட வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இது தேங்காய் எண்ணெயும் யூஸ் பண்ணலாம் கைஸ் இந்த பேக்குக்கு. அப்புறம் விளக்கெண்ணெய் சொல்லுவாங்க இல்லையா, அது யூஸ் பண்ணலாம். ஆனால் நீங்கள் தேங்காய் எண்ணெயே யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறோன்னா முட்டையை வந்து உடச்சி எடுத்துக்கலாங்க. முட்டை வந்து நான் உடச்சி ஊற்றிட்டேங்க. இது வந்து நாட்டுக்கோழி முட்டை கிடைச்சதுன்னா அது வாங்கிக்கோங்க. நான் வந்து நாட்டுக்கோழி முட்டை வாங்கலைங்க. இப்போ அந்த மஞ்சக்கரு வந்து நம்ம எடுத்துடணும். இப்போ என்ன பண்ணுறோன்னா, இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த மஞ்சக்கரு மேலே இப்படி சும்மா அப்படி வச்சுட்டு அப்படியே வாட்டர் பாட்டில் வந்து ஒரு அப்படியே ப்ரெஷ் பண்ணுங்க. பாருங்கள் கைஸ், எப்படி ஈஸியாக வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி எடுத்துருங்க. இப்போ நமக்கு வெள்ளைக்கரு வந்து ரெடியாக இருக்குங்க. அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, லெமன் வந்து கட் பண்ணிக்கலாம் கைஸ். இப்போது லெமன் வந்து கட் பண்ணி வச்சுங்க, இது புழிஞ்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உங்ககிட்ட இருந்ததுன்னா இதில் வந்து நீங்கள் இப்படி வச்சுட்டு இப்படி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கையில் புழிஞ்சிட்டு அந்த விதையை வந்து எடுத்துருங்க கைஸ். லெமன் நான் புழிஞ்சி எடுத்துட்டேங்க. இதை ஓரமாக வச்சுக்கலாம்.
இப்போ முட்டையோட வெள்ளைக்கரு சேர்த்துக்கலாம். அடுத்து தயிர். பாருங்கள் கைஸ், தேங்காய் எண்ணெய், கோகோனட் ஆயில் வந்து நான் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் பாட்டில் பாருங்கள். இப்போ இதை மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள் கைஸ், நான் வந்து அடித்து எடுத்துட்டேங்க. இப்போது இதை என்ன பண்ணுறோன்னா, நம்ம தலையில் வந்து நல்லா தடவிட்டுங்க ஒரு மசாஜ் கொடுத்துக்கணும். சும்மா ஜென்டில் மசாஜ் இந்த இப்படி வச்சுட்டு ஒரு மசாஜ் நீங்கள் கொடுத்துடணும். ஓகேங்களா? இது வந்து யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி வந்து பிகினிங்லேயே வீடியோ பிகினிங்லேயே நான் சொல்லிட்டேன். திரும்பவும் ஒரு டைம் சொல்கிறேங்க. முடி வந்து ரொம்ப எனக்கு கொட்டுது, முடி வந்து ட்ரை ஹேராக இருக்குது, வறட்சியாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா என் தலையில் நிறைய பொடுகு இருக்குதுன்னு ஃபீல் பண்ணுறவங்க பார்த்திங்கன்னா இது வந்துட்டு தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் விட்டுட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இப்போது வெள்ளை முடி எனக்கு இருக்குங்க அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இப்போ தலைக்கு வந்து ஹேர் கலர் பண்ணணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க, நான் வந்து ஹென்னா தாங்க யூஸ் பண்ணுவேன். நான் இன்றைக்கி வந்து எனக்கு யூஸ் பண்ணுறதுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? நான் வந்து ஹென்னா பவுடர் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த கப்பில் நான் எடுத்திருக்கேன் இல்லையா? இப்போ உங்களுக்கு முடி வந்து லாங்காக இருக்கா ஷார்ட்டாக இருக்கா பார்த்துட்டு நீங்கள் அந்த மாதிரி வந்து ஹென்னா பவுடர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது நான் ஹென்னா வந்து இதில் கொட்டிக்கிறேன். ஹென்னா வந்து கொட்டிட்டேன். இப்போ எனக்கு வந்து ஹேர் கலர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ப்ரௌனிஷாக வேணும். எனக்கு ஹேர் வந்து அந்த வெள்ளை முடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌனாக வேணும். அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இப்போது எனக்கு முடி வந்து சில்கியாக வேணும். ஓகேங்களா? இப்போ இது வந்து எல்லாருமே பொடுகு இருக்கிறவங்க மட்டும்தான் யூஸ் பண்ணணுமா அப்படிலாம் கிடையாதுங்க. எல்லாருமே வந்துட்டு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போது நான் கலந்துக்கிறேன்.
எனக்கு லைட்டாக டேண்ட்ரஃபும் இருக்குங்க, லைட்டாக ஹேர் ஃபால் இருக்குது. ஹேர் வந்து எனக்கு வந்து சில்கியாக தான் இருக்கும் கைஸ். அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் ஹேர்லாம் காட்டுறேன். இப்போ என்ன பண்ணுறேன்னா, இதை இப்படியே மிக்ஸ் பண்ணி, இதை நீங்கள் இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு போட்டிங்க அப்படின்னாக்கா ஒயிட் ஹேர் இருக்கிறவங்களுக்கு வந்து இது கோல்டன் கலராக மாறும். ஓகேங்களா? இல்லை எனக்கு கோல்டன் கலர் வேணாங்க, எனக்கு வந்து கோல்டன் கலர் வந்து பிடிக்காது. ஓகேங்களா? நான் என்ன பண்ண போகிறேன்னா, டீ டிகாஷன் இருக்கு இல்லையா, அது வந்து இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா டீ டிகாஷன் ரெடி பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு பவுல் அடுப்பில் வச்சுட்டு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. பார்த்துக்குங்க. ஓகேவா? இந்த ஒரு டம்ளரில் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் என்ன பண்ணுறோன்னா, மசாலா கலக்காத டீ தூள் தான் நீங்கள் எடுக்கணுங்க. இது வந்து மசாலா கலக்காத டீ தூள். இப்போது எனக்கு வந்து டீ டிகாஷன் வந்து கெட்டியாக வேணும், அதனால் நான் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். 2 ஸ்பூன். இப்போ வந்து இது நல்லா கொதி வரட்டுங்க, பார்க்கலாம். பாருங்கள் கைஸ், டீ டிகாஷன் வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. இது வந்து ஆற வச்சு தான் கைஸ் இதில் வந்து நம்ம கலக்கணும். ஏன்னா நம்ம எக்கோட ஒயிட் வந்து நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, முட்டையோட வெள்ளை கரு, அதனால வந்து சூட்டோட சேர்த்திங்கன்னா அப்படியே வந்துட்டு அது ஒரு மாதிரி ஒயிட்டாக அப்படியே மேலே வந்துடும் கைஸ். இது நல்லா ஆறிடுச்சு. இப்போது நான் வடிகட்டிக்கிறேன். உங்கள் ஹேருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து டீ டிகாஷன் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போது இதில் வந்து கலந்துக்கலாங்க. நான் கலந்துட்டு இப்போ காட்டுறேன். பாருங்கள் கைஸ், இது வந்து வெள்ளை முடிக்கு வந்து ஹேர் பேக்குங்க, ஹேர் கலர் பேக் இது. இது வந்து ஒயிட் ஹேர் இருக்கிறவங்க வந்து ஹென்னாவோட டீ டிகாஷன் மிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம வந்துட்டு எக்கு, லெமன், கேர்டு எல்லாம் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி போடுறதுங்க. இப்போது பொடுகு இருக்கிறவங்களுக்கு வந்து நான் பிகினிங்லேயே சொல்லிட்டேன், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க கைஸ். இது வந்து சூப்பராக இருக்கும் கைஸ். ஹேர் வந்து அவ்வளோ சில்கியாக இருக்கும், பொடுகு சீக்கிரம் போயிடும், உங்களுக்கு ஹேர் ஃபால் வந்து நின்றும் கைஸ். நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள் கைஸ். நான் வந்து இன்றைக்கி இது என்னோடய ஹேருக்கு வந்து நான் ஹேர் பேக் வந்து ரெடி பண்ணியிருக்கேன் கைஸ். நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு நான் வந்துட்டு ஹேர் வந்து எப்படி இருக்கும், இதை யூஸ் பண்ணால் ஹேர் வந்து கலர் எப்படி இருக்குன்றதை வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து நான் அப்லோட் பண்ணுறேன் கைஸ். உங்களுக்கு வந்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.